இவரையும் வந்து ஒருவேளை சித்தருன்னு ஐயா பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து நினைச்சிட்டாங்க போல் இருக்கு. தெரிஞ்சு எப்படி சொல்லணும்னா ஐயா கா ஐயா பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் பேசினது நாத்திக கொள்கை, சித்தர் கொள்கை இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறாங்க.
நாள் ஆண்ட அவருக்கு வந்து ஒரு கோயில்ல சமா ஒரு கோயில் கட்டுறதுல என்ன தவறு இருக்கு? ஏன் அதை ஏன் பண்ணக்கூடாது?
இதை பத்தி பேசுறதுக்கு பிரோஜனமே இல்லைங்க. நீங்க வேற கேள்வி இருந்தா கேளுங்க. இதை பத்தி சுத்தமா பேசி வந்து ஒன்றும் ஆக போறது கிடையாது. இவங்க கோயில் கட்டி ஒன்றும் ஆக போறது கிடையாது. ரெண்டு மணி நேரம் அண்ணா வந்து தொடர்ச்சியா பேசுறாரு. திராவிட நாடு அங்கே வந்து இங்கேருந்து இப்படி வந்து அங்கேருந்து அப்படி வந்து அப்படின்னு பேசிட்டு முடிச்சுட்டு உக்காந்தப்போ இந்திரா காந்தி அவர்கள் வந்து கேட்டாங்க, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்ப திமுக இருக்க ஒருத்தர் இது இந்த இந்த விடயத்தை சொல்லியிருக்காரு. அப்ப கருணாநிதி என்ன கேட்டாருன்னா ஆகும்னு சொல்லிட்டு பாவா நாடு அவுத்து பார்த்தா தெரியும் திராவிட நாடு எங்க இருக்கு. இது வந்து இது நான் அநாகரிகமற்ற செயல் தானே. திமுக வந்து ரொம்ப அநியாயத்துக்கு தமிழ்நாட்டிலே ஒரு வரலாறு காணாத நாகரிகமான கட்சினா திமுக தான். ஏன்னா ஐயா உதயநிதி அனுபவத்துக்குலாம் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஒரு மனிதர் பிறக்க முடியுமா? பயங்கரமான அனுபவசாலி, ஒரு உருட்டுவாதி போன்ற பதவிகள் எல்லாம் ஐயா வச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள், சிறப்பு, முன்னேறு. ஐயா விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க முடியுமா? முடியாது. அவரே வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட எல்லாம் காசு வாங்கிட்டு தான் பதவி போடுறாங்க. அவரே அவர் காருக்கு வந்து வரி கட்டினாரா அப்படிங்கிறது தெரியாது. கேட்டால் ஊழல ஒழிக்க போறேன். எங்க திமுக வந்து நாம் தமிழர்கிட்ட தோத்துற போதோ அப்படிங்கிற ஒரு தோல்வி பயத்துல சீமானை பத்தி கண்டுக்கிறது கிடையாது, சீமானை பத்தி பேசுறது கிடையாது. ஏன் இந்த கேள்வி அப்படின்ற ஒரு பாடலை வந்து பாடியிருப்பார். ஓர் ஆயிரம் ஆண்டுகளாகட்டுமே நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ஸ்டாலின் பாரதி. வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கு. இப்போ சமீபத்துல வந்து கருணாநிதி சமாதியில கோயில் கட்ட போறதா வந்து சேகர் பாபு வந்து தெரிவிச்சிருந்தாரு. கருணாநிதி சமாதி ஒரு சமாதியில வந்து கோயில் கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் போல பல அரசியல் விமர்சகர் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க ஏற்கனவே வந்து ஐயா கருணாநிதி அவர்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு தயிர் வடை, வடகறி, சாம்பார், ஒரு டிஃபன் கடையை வந்து அந்த கருணாநிதி சமாதி மேலே வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஐயா கருணாநிதி அவர்களுக்கு பிடிக்கும், பணம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கூட எடுத்துகிட்டு போய் வச்சாங்க நினைக்கிறேன், சொன்னாங்க. அதுபோல் இப்போ மறுபடியும் ஐயா பி கே சேகர்பாபு அவர்கள் கோயில் கட்டுறேன் அப்படின்றாங்க. அது வந்து என்னன்னா மக்களிடையே வந்து கருணாநிதியை ப்ரொமோட் பண்ணணும் ப்ரொமோட் பண்ணணும் திட்டமிட்டு திமுக தான் திமுக தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் என்னதான் பண்ணாலும் வேலைக்கு ஆகாதுங்கிறது ஒரு தெளிவான விடயம். ஐயா கலைஞர் அவர்கள் போன்றவர்கள்லாம் நாத்திக கொள்கை அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த நீங்கள் நிறைய சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய சிவன் கோயில் நிறைய பார்த்தீங்கன்னா சமாதி மேலே தான் பெரும்பாலும் அந்த லிங்கம்ங்கிறது வைக்கப்பட்டிருக்கும். இவரையும் வந்து ஒருவேளை சித்தருன்னு ஐயா பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து நினச்சிட்டாங்க போல் இருக்கு. தெரிஞ்சு எப்படி சொல்லணும்னா ஐயா கா ஐயா பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் பேசினது நாத்திக கொள்கை, சித்தர் கொள்கை இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு கடவுளே வந்து கருணாநிதி தான். அப்போ அவருக்கு வந்து சமாதி வைக்கிறது, சாரி, அவருடைய சமாதியில வந்து கோயில் கட்டுறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
யாருக்கு? கருணாநிதி கடவுளாமா? அவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் நிறைய கடவுள் இருக்கிறாங்க. நாங்கள் எப்போவுமே மனிதர், நாங்கள் வந்து எப்போவுமே இது போன்றவங்களெல்லாம் கடவுளாக வணங்குறது இல்லை. எங்கள் மூதாதையர்களை தான் நாங்கள் கடவுளாக வணங்குவோம்.
ஸோ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு அரசியல வந்து பல
நாங்கள் தமிழர்களை தான் மூதாதையர்களாக வணங்குறோம். தமிழர்களான தமிழர்களான நாங்கள் தமிழ் தெய்வங்களை தான் வணங்குவோம். இவங்களை போன்ற தெய்வங்களை வணங்கணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது.
தமிழ்நாட்டை வந்து ரொம்ப வருஷமா ஆண்டது வந்து கருணாநிதி தான். அப்போ இவ்வளவு நாள் ஆண்ட அவருக்கு வந்து ஒரு கோயில்ல சமா ஒரு கோயில் கட்டுறதுல என்ன தவறு இருக்கு? ஏன் அதை ஏன் பண்ணக்கூடாது?
இதை பற்றி பேசுறதுக்கு பிரோஜனமே இல்லைங்க. நீங்கள் வேறு கேள்வி இருந்தால் கேளுங்க. இதை பற்றி சுத்தமாக பேசி வந்து ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இவங்க கோயில் கட்டி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. எத்தனையோ பேர் வந்து இவங்க இன்னைக்கு கூட நம்ம சொன்னோம்னா எத்தனையோ பேர் கோயிலில் போய் பால் ஊற்றுறாங்க. நிறைய குழந்தைகள் வந்து ரோட்டில் வந்து உணவு இல்லாமல் பசியால் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது. இன்னும் கூட இந்தியா இந்திய ஒன்றியம் வந்து மூணு வேளை பட்டினி இருக்கவங்களுடைய பட்டியலில் ஒன்றா இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் கோயில் கட்டி ஒரு உபயோகமும் தமிழ்நாட்டுக்கு இல்லை. நீங்கள் என்ன பெரிய அந்த மூன்று மன்னர்களில் பெரும் படை உடையவரா? இல்லை ஐயா ராசராச சோழன் அவர்களுடைய சமாதி எப்படி இருக்குன்னு சமீபமாக சொன்னாங்க. இல்லை பல தமிழ்நாட்டுக்கு பல நாடுகளை பிடிச்சி நான் பெரிய சுதந்திர போராட்ட வீரன் அப்படின்னு கருணாநிதி ஐயா வந்து சொல்கிறாரா? மக்களிடையே கொள்ளையடிச்சு பணத்தை சேர்த்தாங்க அப்படிங்கிறது சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் என்ன ஒரு பெரிய தியாகியும் இல்லை, ஒன்றும் கிடையாது, சும்மா நான் தான் கடவுள்லாம் அதெல்லாம் உங்களால் ஏற்றுக்க முடியாது. பேசுறதே வந்து ஒரு உபயோகம் இல்லாத கிடையாது.
தமிழ்நாட்டு அமைச்சர்களுக்கு வந்து
தயவு செஞ்சு இந்த மாதிரி விடயங்களெல்லாம் கண்டுக்காதீங்க, அவ்வளோதான். அவங்க பாட்டு பேசிட்டு போகிறாங்க, விடுங்க. பாவம் ஏதோ இரநூறுபா கொடுக்குறாங்க.
தமிழ்நாட்டு அமைச்சர்களுக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவதூறாவோ இல்லைன்னா நாகரீகம் தவறி வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா சமீபத்துல இப்போ பொன்முடி அவர்கள் வந்து தவறா பேசி அவர் மேல பல வழக்குகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ இதுக்கப்புறம் வந்து அமைச்சர்கள் யாருமே வந்து தவறா எந்த விஷயமும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு தருணத்துல இந்த விஷயத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதுக்கு அவங்க அப்பா பேசுனதுக்கும் ஒரு மன்னிப்பு கேட்கணுமே. அதை கேட்காம ஐயா முதலமைச்சர் அவர்கள் விட்டாங்களே. அண்ணா அவர்கள் வந்து திராவிட நாடை பற்றி வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் பேசும்போது பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு மணி நேரம் அண்ணா வந்து தொடர்ச்சியாக பேசுகிறாரு. திராவிட நாடு அங்கே வந்து இங்கேருந்து இப்படி வந்து அங்கே வந்து அப்படி வந்து அப்படின்னு பேசிட்டு முடிச்சுட்டு உக்காந்தப்போ இந்திரா காந்தி அவர்கள் வந்து கேட்டாங்க, திராவிட நாடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்போ திமுக இருக்க ஒருத்தர் இது இந்த இந்த விடயத்தை சொல்லியிருக்காரு. அப்போ கருணாநிதி என்ன கேட்டார்னா ஆகும்னு சொல்லிட்டு பாவா நாடை அவுத்து பார்த்தா தெரியும் திராவிட நாடு எங்கே இருக்குது. இது வந்து இது நான் அநாகரிகமற்ற செயல் தானே.
முதல்ல அவங்க அப்பா பேசுனதுக்கே அவர் மன்னிப்பு கேட்கலாம், அப்புறம் அவங்களெல்லாம் மற்றவங்களை கண்டிக்கலாம். முதல்ல உன் முதுகுல இருக்க அழுக்க சோப் போட்டு கழுவு, அப்புறம் அடுத்தவங்க முதுகுக்கு போய்க்கலாம். திமுக வந்து ரொம்ப அநியாயத்துக்கு தமிழ்நாட்டிலே ஒரு வரலாறு காணாத நாகரிகமான கட்சினா திமுக தான். ஏன்னா ஐயா க காமராசர் அவர்களை வந்து எருமை மாடு வந்து ஐயா ரஷ்யா போனப்ப, காமராசர் ஐயா ரஷ்யா போனப்ப ரொம்ப நாகரிகமா ஐயா காமராசர் அவர்களை எருமாடு ஏரோப்ளேன்ல போயிருக்கு அப்படின்னாரு. அதுக்கும் தாண்டி நாகரிகமா ஐயா ஐயா ராஜாஜி அவர்களை காக்கா முக்கேன் அப்படின்னு திட்டினது. அது மட்டும் இல்லாம இப்ப கலைஞர்களுடைய வழி தோன்றிகள் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்களே, அவங்களாம் யாரு? ஐயா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, திரிபுரி ஆறுமுகம், இவங்களாம் தான் கலைஞர்களுடைய வழி வந்தவர்கள், கலைஞர்களுடைய பேரன் பேத்திகள் வழி வந்தவர்கள், கலைஞர் ரத்தம் உடையவர்கள். இவங்களாம் எப்படி பேசுறாங்கிறத பாருங்க, பார்த்து திருந்தீங்க தமிழ்நாடு மக்கள். நீங்க ஏன் இவ்வளோ அநாகரிகமாலாம் பேசுறீங்க? நாகரிகமா திமுக காரங்க மாதிரி பேசுங்க, பகுத்தறிவோட பேசுறாங்க. பகுத்தறிவு சிந்தனையாளர்கள், பெரியாரின் வழி தோன்றிய ராமசாமி வழி தோன்றியவர்கள், ஒரு இப்போ கூட சமீபமாக ஒரு அத்தை ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்காங்க இல்லையா? அது போன்ற பகுத்தறிவாளிகளுடைய சிந்தனையெல்லாம் எடுத்துங்க. எதுக்கு தப்பு பண்றீங்க? சிந்தனை எடு, பகுத்தறிவு சிந்தனையா யோசிங்க, செயல்படுங்க. திமுக காரங்க மாதிரி நாகரிகமா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
திமுக ஆட்சி கிட்டத்தட்ட ஆரம்பிச்சு நான்கு ஆண்டுகள் நிறைவேறி அஞ்சாவது ஆண்டுகள் தொடங்கிருச்சு.
ஆமா, நாரி போன ஆட்சி நாலாண்டே சாட்சி.
ஸோ அப்படி பார்க்குறப்போ இப்போ சமீபத்துல பட்டியலினம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையன் சின்னதுரை அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க. ஆல்ரெடி முன்னாடியே அந்த பையனுக்கு தாக்குதல் ஏற்பட்டு அதுக்கான நடவடிக்கைகளும் வந்து முதலமைச்சர் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வந்து அவரை தாக்கியிருக்காங்க. இந்த சாதி ரீதியான பிரச்சனைகள் வந்து நிறைய நடந்துகிட்டே இருக்கு. இந்த திமுக ஆட்சியில நிறையவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது சரியா, இதுக்கான ப்ராப்பரான ஒரு விஷயங்களை வந்து எடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுக்காக நம்ம நான் எடுத்த வரைக்கும் தரவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகை செய்தியிலேருந்து எடுத்தப்ப பெரும்பாலான தரவுகள் என்ன சொல்றதுன்னா, அந்த மாதிரிலாம் இல்லை, உண்மையை மறைச்சு பேசுறாங்க அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. இங்கே பத்திரிகை செய்தி வந்து அப்படின்னால எதிர்ச்சியா நண்பர் கூப்பிட்டுருக்காரு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மை கலைஞர் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரிய வரல. இன்னொன்று என்னன்னா, திமுக வந்து இவ்வளோ நாளாக நாங்கள் சாதியை ஒழிச்சோம், ராமசாமி வழி வந்தவர்கள், தட்சிணாமூர்த்தி வழி வந்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ நாள் வந்து சாதி பேரை எழுதி கொடு, ஒவ்வொரு சாதிக்கும் அங்கீகாரம் கொடுக்குறது திமுக மட்டும்தான். மேலும் தமிழ்நாட்டில் இங்கே சா சாதி அப்படி சாதி இடஒதுக்கீடு அப்படின்ற பேரில் இங்கே வேற்றினத்தவர்கள் வந்து குடியேறி இங்கே சுகபோகமாக வாடுறத வந்து காமிக்க வெளியில காமிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் மத்திய அரசு நடத்தணும் மத்திய அரசு நடத்தணும்னு உருட்டுமே தவிர இது வரைக்கும் நடத்தி முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாதி பார்த்து தான் வேட்பாளர்களே நிறுத்துது அப்படின்ற ஒரு செய்தி வேற சொல்றாங்க.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்போ திரௌபதி அம்மன் கோயில் பற்றி நிறைய பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருந்தது. ஏன்னா பட்டியலின மக்கள் வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் நடந்து இப்போ உயர்நீதிமன்றத்திலேருந்தே வந்து அவங்களும் வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முந்நூறு காவலர்களை வச்சு அந்த கோவில் வந்து மீண்டும் திறந்து இப்போ மறுபடியும் வந்து அந்த கோவில் வந்து மூடியிருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து பல பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. பட்டியலின மக்கள் வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பிரச்சனைகளா பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
அதாவதுக்கா இப்போ சீமான்ற ஒருத்தரால் மட்டும்தான் அந்த திரௌபதி அம்மன் கோயில் மீண்டும் திறக்கப்படுது. எங்கே வந்து இவங்க சொன்ன பொய், ராமசாமியை பற்றி சொன்ன பொய் வந்து வைக்கம் போராட்டம், ஆலய நுழைவு போராட்டம், இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடந்துருமோ, நடத்தி காட்டிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதபதப்பான விடயத்தில் ஐயா பி கே சேகர் பாபு அவர்கள் seeman சொன்னதுக்கு உடனடியாக உடனடியாக பதில் சொன்னார். இன்னும் ஒரு வாரத்தில் எண்ணி ஒரு வாரத்தில் அந்த கோயில் திறக்கப்படும் அப்படின்னாரு. இன்னைக்கு திறக்கப்பட்டு மீண்டும் மூடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக சொன்னோன்னா திமுக வந்து எதையுமே seeman சொல்றது கேட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு சீமான்ற ஒருத்தர் இல்லைன்னா எட்டு வழிச்சாலை வந்திருக்கும். இன்னைக்கு சீமான்ற ஒருத்தர் இல்லைன்னா இன்னும் கூட பரந்தூர் விமான நிலையத்தையும் கட்டணும் கட்டணும் கட்டணும்னு போராடிட்டு இருக்காங்க. இன்னும் சீமான்ற ஒருத்தர் இல்லைன்னா எப்பயோ கட்டி முடிச்சு இன்னைக்கு ஃப்ள வானூர்தியிலே போயிட்டு வர மாதிரி பண்ணி விட்டுருப்பாங்க. இன்னைக்கு அவர் கொடுக்குற நெருக்கடியில தான் இன்னைக்கு எல்லாமே நின்றுக்கிட்டு இருக்கு. திமுக seeman பேச்சை தான் கேட்டு செய்து அதை தான் இனியும் செய்யும், வேறு வழி கிடையாது, அவ்வளோதான். ஏன்னா இன்னும் கூட பிரச்சனைக்காக பயந்துக்கிட்டு திரௌபதி அம்மன் கோயிலை திறக்காம இருக்கிறது, சாதி கலவரங்கள் வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கிறது, இதெல்லாம் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விடயங்கள், வேற ஒன்றும் இல்லை. ஐயா seeman அவர்கள் ஆலயனுடைய போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு சொன்ன உடனே ஐயா பி கே சேகர்பாபு அவர்கள் பதில் அளித்தார் இல்லையா? அப்ப அதே போல ஆலய கோயில் திறக்கப்படும், ஆனா அடுத்த நாளே மூடப்படும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லியிருக்கலாம். ஐயா அங்க வந்து எவ்வளோ கணத்தை வச்சுட்டு சொல்லித்தாப்புல தப்பு செஞ்சுட்டு இருக்கிறாரு பாவம்.
ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையில வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உதயநிதி அவர்களுக்கு வந்து புதிய மாநில பொறுப்பு வந்து கொடுக்க போறதா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து இளைஞர் பொறுப்புகள் அவர் இருந்திருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு முக்கிய பொறுப்புகள் வந்து அவருக்கு கொடுக்கப்படுமா, இல்லை என்ன பொறுப்புகள் வந்து அவருக்கு கொடுக்கப்படும் நினைக்கிறீங்க?
ஐயா உதயநிதி அனுபவத்துக்குலாம் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஒரு மனிதர் பிறக்க முடியுமா? பயங்கரமான அனுபவசாலி, ஒரு உருட்டுவாதி போன்ற பதவிகள் எல்லாம் ஐயா வச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள், சிறப்பு, முன்னேறட்டும். ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களை கூட ஏற்றுக்கலாம், ஏதோ உடச்சி வந்தார் சின்ன வயசுலேருந்து படிப்படியாக படிப்படியாக முன்னேறி அவங்க அப்பா வழிகாட்டுதல் மூலமாக வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உதயநிதி அவர்கள்லாம் சுத்தமாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் என்ன பதவியில் இருந்தீங்க, என்ன உழைச்சிங்க மக்களுக்காக, ஒரு போராட்டம் பங்கு பெற்றிருப்பீங்க, சும்மா ரெண்டு பார்த்துருப்பீங்க, உடனே வந்து துணை முதல்வர் அப்படின்றீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் எவ்வளோ பொறுப்பு வகிச்சு க எவ்வளோ போராடி மிசாக்காக்கெல்லாம் சிறைக்குள்ளே போய் அடி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக பொய்யா தெரியல, இருந்தாலும் அந்த அனுபவம்லாம் படுறது பெரிய விடயம் இல்லையா? கைதாகி உள்ளே போய் நிறைய விடயங்கள்லாம் பண்ணி தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதவி போராட்டத்துக்கு அப்புறம் தான் இங்கே வந்திருக்காரு. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் நான் வந்து துணை முதல்வர், அதுக்கப்புறம் நான் திமுக பொதுச் செயலாளர் அப்படின்னா உதயநிதி அவரை ஏற்றுக்க முடியாது.
இல்லை, இப்போ துணை முதலமைச்சரா இருக்காரு. இப்போ அடுத்தது அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
அதான் இருபத்தி ஆறில் அவரை தான் முதலமைச்சர் வேட்பாளரை நிற்க வைப்பாங்க.
அததான் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருமையான மக்கள் ஸ்டாலினை கூட ஏற்றுக்குவாங்க. ஆனா ஐயா உதயநிதி அவர்களை ஏற்றுக்கணுங்கிறது அவசியமும் கிடையாது. ஐயா உதயநிதி அவர்களை ஏற்றுக்கவும் முடியாது. அமித் ஐயா அமித்ஷா அவர்கள் எடப்பாடி ஐயா மிரட்டி கூட்டணி வச்சாரு அப்படின்னு வந்து மக்கள் பேசுறாங்க. அதுபோல ஐயா அமித்ஷா மாதிரி உதயநிதி அவர்களும் ஸ்டாலினை மிரட்டி உருட்டி அடுத்து முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து எழுதி, இல்லைன்னா உண்மை என்னன்னு யாருக்கு தெரியும்?
அந்த கூட்டணி பத்தி பேசும்போது அதிமுக பாஜக கூட்டணி யாருமே எதிர்பார்க்காத ஒரு கூட்டணியா இருந்தது. ஏன்னா கடைசி நேரத்துல கூட்டணி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி கடைசி நேரத்துல மாறி பாஜகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணியாவே மாறிடுச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் திமுகவும் ஒரு கூட்டணியாவே இருக்கு. இப்போ பாஜகவும் அதிமுகவும் ஒரு கூட்டணியா சேர்ந்ததுனால திமுகவுக்கு வந்து சாதகமா நிறைய ஓட்டுகள் வந்து நிறைய சீட்டுகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு திமுக தரப்பிலிருந்து சொல்
திமுக வந்து மக்களுடைய ஓட்டை எப்படிலாம் ஐயா சாமி ஓட்டு போடியா அப்படின்னு எப்படிலாம் மக்கள்கிட்ட ஓட்டை எடுக்க முடியுமோ அத்தனை முயற்சியும் திமுக பண்ணுது. அதுக்காக தான் இவ்வளோ நேரம் இல்லாமல் இப்போ இந்த கடைசி ஆண்டுல மாதம் மாதம் மகளிர் விடுபட்ட மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய், இந்த தமிழ் ஓதுவார்களுக்கு சிறப்பு செய்கிறது, வண்டி வாங்கி கொடுக்குறது, அது மட்டும் இல்லாமல் முதியோர்களுக்கு வண்டி கொடுக்கறது, நலத்திட்ட உதவி செய்கிறது, நாங்களும் அந்த ஊனமுற்றோர்கள் அந்த ஸ்பெஷல் சேலஞ்சர்ஸை வந்து நாங்களும் கவுன்சிலராக நிற்க வைப்போம் அப்படிங்கிறது, தமிழில் கையெழுத்து போடு அப்படின்னு தமிழை முன்னிறுத்துறது, இதெல்லாம் தமிழர்களை கவரணும் அப்படின்னு திட்டமிட்டு திமுக வந்து செய்யுது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஏடிஎம்கே வந்து அதாவது அதிமுக வந்து ரேஸ்லேயே இல்லை, அதை பற்றி நம்ம பேச வேண்டியதே கிடையாது. எங்கே திமுக வந்து நாம் தமிழர்கிட்ட தோத்துற போதோ அப்படிங்கிற ஒரு தோல்வி பயத்தில் சீமானை பற்றி கண்டுக்கிறது கிடையாது, சீமானை பற்றி பேசுறது கிடையாது. அவர் சொல்கிறத மட்டும் சட்டம் மாதிரி seeman சொல்கிறது சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றா seeman சொல்கிறத செஞ்சுக்கிட்டே வருதே தவிர சீமானை வந்து கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு தோல்வி பயம் நாம் தமிழர்கிட்ட தோற்றுருவோமோ அப்படின்னு தானே தவிர இங்கே வேறு யார்கிட்டையும் தோக்கணும்னு திமுக அவசியம் கிடையாது. ஊடகங்களும் சீமானை வேணும்ட்டே மறைத்து மற்றவை அப்படின்னு காமிக்கிறது, அவரும் மற்றவையாவே தான் இன்றைக்கு வரைக்கும் களத்தில் பயணிக்கிறாரே தவிர இவங்க கூட சேர்ந்து எப்பவுமே போனதே இல்லை. அவருடைய கொள்கை செயல்பாடு எல்லாமே மற்றவை தான். மற்றவைகளாவே நாங்களாம் இருந்துட்டு போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தி ஆறு இவங்களாம் அந்த வாக்கு ச சதவீதம் சொல்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் சதவீதம், அவருக்கெல்லாம் மற்றவை தான். மற்ற வாக்கு சதவீதத்துலேருந்தே மற்றவை வரும்னா அப்போ இரு எட்டுலேருந்து முப்பத்தி ஆறு சதவீதம் வரும் வாக்கு வரை வாக்கு வரும் அப்படிங்கிறது வந்து பல அரசியல் கணிப்பாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நடக்கும் அப்படிங்கிறது இருபத்தி ஆறுல பெரிய கேள்விக்குறியாது.
ஏன்னா இப்போ ஒவ்வொரு கட்சியும் வந்து கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க கட்சி கூட சேர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து நாம் தமிழர் கட்சி எப்பவுமே வந்து தனிச்சே தான் நிற்கிறாங்க. என்னைக்கு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க போறாங்க? இல்லை தனிச்சு நின்னா அவங்களால வந்து போட்டியிட முடியுமா? இல்லை ஜெயிக்க முடியுமா? ஓட்டு வாக்குகள் வாங்க முடியுமா?
அதாவது ஏன் என்ற கேள்வி அப்படின்ற ஒரு ஆயிரத்தில் ஒருவன் படத்துல ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஏன் என்ற கேள்வி அப்படின்ற ஒரு பாடலை வந்து பாடியிருப்பார். ஓர் ஆயிரம் ஆண்டுகளாகட்டுமே நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே, வரும் தலைமுறைகள் நாம் அடிமை இல்லை என்று முழங்கட்டுமே அப்படின்னு பாடியிருப்பார்.
நாம் தமிழரும் அப்படிதான். எங்களை அவங்களுடைய பொறுமை விளக்கம் வந்து மக்களுக்கு தெரியும், எதனால பொறுமை காக்குறாங்க, எதனால எப்படி வெற்றி பெறுவாங்கன்ட்டு. எதிர்காலத்துல வாழக்கூடிய சங்கதிகள், நாங்கள் திராவிடர்கள் அல்ல, திராவிட தமிழ் தேசியர்கள் அல்ல, நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிறத எடுத்து வைக்கணும். இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான. இப்ப நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஏன் ஆட்சிக்கு வரல அப்படின்னா, ஐயா seeman அவர்களே எதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு களத்துக்குள்ள அப்படின்னா, திமுக செய்தி இல்லையா, இரநூறுபா இரநூறுபா கொடுக்கறது, பிறந்த நாள் விழா அப்படின்னு சொல்லிட்டு நலத்திட்ட உதவி அரிசி பருப்பு கொடுக்கறது, பட்ஜெட் விளக்க கூட்டம் அப்படின்னு போர்டு வச்சுட்டு அரிசி பருப்பு தர்றது, குண்டான் தர்றது, பிரியாணி குவார்டர் தர்றது, மக்கள் ஓசி பஸ் எதிர்பார்த்து நிற்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் எதிர்பாராம நாம் தமிழர் கட்சிக்காக தமிழர்களுக்காக வாக்களிக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி களமாடி மக்களை அதுக்காக ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் மக்கள் ஆயத்தப்படுவார்கள், இந்த களத்துல திமுக எதிராக நிற்பாங்க, மக்கள் வெற்றி பெறுவாங்க. மக்கள் தான் வெற்றி பெறுவாங்க, நாம் தமிழர் வெற்றி பெறாது, மக்கள் வெற்றி பெறுவாங்க.
இல்ல எவ்வளோ இல்ல எவ்வளோ நாள் தான் வந்து நாம் தமிழர் கட்சி தனிச்சே நிக்க முடியும்? ஒரு கூட்டணியை வச்சு வெற்றி பெறலாம்ல, ஒரு கூட்டணியை சேரலாம்ல.
அதாவது அவர் செய்கிற செயல் எப்படின்னா, இப்போ யார் கூட கூட்டணி வைக்க முடியும்னு நீங்கள் சொல்லுங்க. ஐயா விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க முடியுமா? முடியாது. அவரே வந்து மாவட்ட செயலாளர்கிட்டலாம் காசு வாங்கிட்டு தான் பதவி போடுறாங்க. அவரே அவர் காருக்கு வந்து வரி கட்டினாரா அப்படிங்கிறது தெரியாது. கேட்டால் ஊழலை ஒழிக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் இவர் கூடயும் கூட்டணி வைக்க முடியாது. அப்புறம் இந்த அண்டாங்குண்டா இரநூறு கட்சி ஒன்று இருக்குது, அண்டாங்குண்டா இரநூறு ஊபிஸ் கட்சி, அங்கேயும் கூட்டணி வைக்க முடியாது. இப்போ மதவாத கட்சிகள் கிட்ட பொட்டி பொட்டியாக வாங்குது அப்படிங்கிறாங்க அதிமுக, அவங்க கூடயும் கூட்டணி வைக்க முடியாது. இதுலேயே யாரு கூடயும் கூட்டணி வைக்க முடியாது, நாங்கள் மற்றவைகள் அப்படிங்கிறது இதுலேயே தெரிஞ்சு போச்சு. அப்போ யார் கூட கூட்டணி வச்சு வெற்றி பெற சொல்லிங்க? நாம் தமிழர் தனியாக தான் தனியாக தான் எடுத்து நிற்கும். ஏன்னா மக்களை வந்து எப்பவுமே அரசியல் மயப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. மக்களை வந்து ஒரு தெளிவான பாதைகளுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் இரநூறுபாய்க்காகவும் அண்டாங்காகவும் குண்டாங்காகவும் ஓசி பஸ்ஸுக்காகவும் பிரியாணிக்காகவும் நின்றுட்டு இருந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேர் இன்னைக்கு எனக்கு தம் எங்கள் எதிர்கால சங்கதிகளுக்கு வாழ்வு வேணும், எங்களுக்கு நல்ல வாழ்வு வேணும், தமிழர்களுக்கு வாழ்வு வேணும் அப்படின்னு முப்பத்தி ஆறு லட்சம் பேர், எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இவங்களாம் இதை எதிர்பார்க்காதவங்க. இதை இதெல்லாம் நாங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு மனிதனையும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தரையும் தமிழர் நலனுக்காகவும் அரசியல் மையப்படுத்தியும் நாம் தமிழர் கட்சி செய்யும். நாம் தமிழர் கட்சி திமுக எதிராக மக்கள் வெற்றி பெறுவார்கள். இதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு நாள் மக்கள் உணர்வாங்க, அப்போ ஓட்டு போடட்டும். அதுவே அதை தான் seeman அவர்களும் சொல்றாரு, ஒரு நாள் உணரட்டும், அப்போ ஓட்டு போடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப தமிழ்நாடுன்ற ஒரு பெரும் நிலத்துல ஒரு பெரும் மண்ணா இருக்கு, ஒரு விவசாய பரப்பு, அதாவது பயிர் தொழில் பரப்பு மாதிரி ஒரு பெரிய பரப்பு இருக்கு, நிலப்பரப்பு. அதுல வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற விதையை வந்து ஐயா seeman அவர் முன்னாடியே தூவினாங்க. அதெல்லாம் வந்து தெரியாம போயிடுச்சு எங்கன்ட்டு. இப்போ seeman வந்து அரசியல் களம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் விதைய, சிறப்பான விதையை ஒன்று உருவாக்கி தமிழ் தேசியம்ன்ற பெரும் விதைகளை வந்து தூவிட்டு போறாரு. அது மக்கள் வந்து எப்ப அந்த தமிழ் தேசிய பலனை உணரணும் அப்படின்னு மரம் தண்ணி ஊற்றி உரம் போட்டு வளர்த்துட்டு இருக்காரு. இப்போதான் அது செடியா துளிர் விட்டு செடியா வளர்ந்து வந்திருக்கு. அது எப்ப எப்ப மரமா வளர்ந்து மக்களுக்கு பலன் தருதோ தரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் தேசம்ன்ற விதையை தூவுறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்தது. அது விதையை தூவி தண்ணி ஊற்றி உரம் போட்டு செடியா வளர்த்துருக்கோம். மரமா வளர்க்க முடியாதா? வளர்ப்போம்.
வளரும், பலன் தரும்.
கண்டிப்பா. இதே மாதிரி வந்து நேத்து வந்து கலந்தாய்வு வந்து நடந்துட்டு இருந்தது நாம் தமிழர் கட்சியில. அதுல வந்து நிர்வாகிகளை வந்து கடுமையான வாக்குகள் மூலமா seeman அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தலைவர் இந்த மாதிரி கடுமையான வாக்குகள் உபயோகிக்கலாமா?
ஏங்க உபயோகிக்கக்கூடாது? இப்போ நிறைய கட்சியில் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க சில பேர்லாம், மூணு சமீபமாக ஒருத்தர் கூட இப்போ இதுக்கு முன்னாடி பாஜக தலைவராக இருந்த ஒருத்தர் கூட மூணு நாள் உள்ளே வச்சு அடித்தாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துலாம் மக்களிடையே நிலவுச்சு. அது மட்டும் இல்லாமல் பன்னீர்செல்வம் அடி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. கலைஞர்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க திமுகலையும். அது போல் பல பேர் அடி வாங்கினப்ப இவர் வந்து அடிலாம் போடா வாடா அடி அடிக்கலாம் இல்லையே, எல்லாரும் அன்பா அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு உறவாக சொல்கிறாரு, இது செய் அப்படிங்கிறது. அவங்க செஞ்சா செய்கிறாங்க. அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா மக்களை வந்து ஒரு வழியில கூட்டு போகணும், தமிழ் தேசிய பாதையில கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க இவங்க வேலைகளை வந்து சரியா செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. சில பேர் இசகு பிசகுனால திட்டு வாங்குறாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள இது திட்டிக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. அதுக்கு அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம போகிறது தப்பு. இப்போ ஒரு உதாரணமாக எடுத்துங்களேன், தமிழ்நாடு ஒரு குடும்பம், நாம் தமிழர் கட்சி ஒரு குடும்பம். அந்த குடும்பம் வந்து முன்னேறணும்னா seeman தான் குடும்பத் தலைவர். அது அந்த குடும்பம் வந்து முன்னேறணும்னா இப்போ ஒரு குடும்பத்தில் குடும்பத் தலைவர் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அடித்து திட்டி ஒழுங்காக குடும்பத்தை முன்னிறுத்தி கொண்டு போகிறதுக்கு அவங்களெல்லாம் அடித்து திருத்தி ஒழுங்காக ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு பாதைக்குள்ள எடுத்துகிட்டு வந்து முன் குடும்பத்தை முன் கொண்டு போவாங்க. இப்போ seeman அவர்களும் அதே தான் பண்ணுறாரு. அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய பிள்ளைகளை அடித்து திருத்தி இப்படி ஒழுங்காது, இப்படி இப்படி பண்ணாதான் குடும்பத்தை வந்து முன்னேற்ற முடியும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லி கொண்டு போறாரு. இல்லை ஒன்றும் தப்பு இல்லையே. அவங்க அவங்க குடும்பத்தை அவங்க வளர்க்குறாங்க. ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் வ வந்த ஓட்டு அதுக்கு பண்ண ராஜதந்திரம் மேலும் பண்ணி அதை முப்பத்தி ஆறாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு வந்து சீமானிடையே இருக்குது. இப்படி seeman ஐயா வந்து நினச்சி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காரு. இப்படி அரசியலில் இப்படி நகர்ந்தா இப்படி ஒரு அதை இன்புட்டு அவுட்புட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி இதை இன்புட் பண்ணால் இது அவுட்புட்டாக வரும், இப்படி இன்புட் பண்ணால் இது அவுட்புட்டாக வரும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுறாரு. அதனால அவங்க இன்புட் வந்து கரெக்டாக கொடுக்குறாரு, அப்போ தான் அவுட்புட் வெளியில சரியாக வரும் அப்படின்ட்டு. அதனால இன்புட் எவ்வளோ சரியாக கொடுக்குறாங்களோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போ தான் அவுட்புட் சரியாக வரும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து யார் யாருக்கு போட்டின்றதா இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரே கட்சி தான், ஒரே போட்டி தான், அது வந்து திமுக மட்டும்தான் அப்படின்னு. ஆனா இப்ப போட்டிகள் யாருக்கு யாருக்கு இருக்குன்றது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. உண்மையிலேயே நாதாகாவுக்கு எந்த கட்சி வந்து போட்டியா இருக்காங்க?
இது இப்போ நீங்கள் ஐயா விஜய் அவர்கள் சொன்னது சொல்லணும்னா, சமீபமாக வலைதளங்கள் ஒரு வீடியோ வைரல் ஆச்சு பார்த்தீங்களா? ஒருத்தர் போய் ஒரு சின்ன பையனை வந்து பேட்டி கேட்பாரு, டே ஒத்தை ஒத்த வரியா நீ, சிங்கிள் சொரியா நீ, அவன் இவன் துண்டு இருப்பான், அவர் இவ்வளோ பெருசு இருப்பார், முட்டி போட்டு மைக் இஞ்சிட்டு கேட்பாரு, இதுப்பா என்னப்பா படிக்கிறியாப்பா, என்ன நீ ஒத்தை ஒத்த வரியா நீ, சிங்கிள் சொரியா அப்படின்னு கேட்குற மாதிரி ஐயா விஜய் அவர்கள் இவ்வளோ கூட இல்லை, கட்சியிலும் வளரவே இல்லை, ஓட்டு கூட வந்து வாங்கலை இன்னும். அதுக்குள்ளே நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு வந்து சீன் காமிக்கிறது. இது ஒன்றும் உனக்கு கையை கூட நீட்டி இப்படி பண்ண தெரியாது, நீ போய் அவனை அடிக்க போறியா அப்படின்னு தான் இப்போ ஐயா விஜய் அவர்களுக்கு சொல்லணும். நீ எவ்வளோ பெரிய மரம்லாம் வளர்ந்து வந்துருச்சு, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பெரிய ஆளாகி வந்துருச்சு, இவரு அதெல்லாம் மதிக்க மாட்டாங்க, இவரு நேராக திமுகவுக்கு போயிடுவாங்க. நான் இப்போ சொல்கிறேன் ஐயா விஜய் அவர்கள் இருபத்தாறுல வெற்றி பெற்றுறாரான்னு பார்த்துக்கலாம்.
நான் இப்பயே ஓப்பனாக இப்பயே சவால் விடுறேன், ஐயா விஜய் அவர்கள் இருபத்தி ஆறுல வெற்றி பெறாருங்கிறத இப்ப பார்ப்போம், இருபத்தி ஆறுல பார்ப்போம்.
இப்ப வெற்றி பெற மாட்டார்.
நீங்க வந்து இன்னும் உங்க கொள்கைகளே சரியில்லை, தொண்டர்கள் சரியில்லை, ஏதோ ஆ ஊன்னு கத்திக்கிட்டு தண்ணி பந்தல் வைக்கிறான்னா இருபத்தஞ்சு ரூபா கேனு, முப்பது ரூபா தொட்டி, நூற்றம்பது ரூபா தொட்டி, அதை வச்சுட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு பேனர் அடிக்கிறீங்க. எதுக்கு இந்த செலவெல்லாம்? அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சி எப்படி நடத்தணும்னே தெரியல உங்களுக்கு. கேட்டால் மாவட்ட செயலாளர் பணம் வாங்கிட்டு பதவி போறீங்க அப்படிங்கிறாங்க. இது போன்ற குற்றச்சாட்டுகள் உங்க மேலே வருது. நீங்க என்ன வந்து கேரவானை விட்டு வெளியில வர மாட்டீங்க, பனையூரை விட்டு வெளியில வர மாட்டீங்க, பனை மரத்தி பனையூரின் பனை மரமே அப்படின்ற ஒரு உதாரணம் சமீபமாக சொல்றாங்க. அது போல பனையூர்லேயே அப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்க எதனா வெளியில வந்தாதான் இருபத்தாறுல வெற்றி பெற முடியும். இது எதுவுமே இல்லையே, அப்புறம் எப்படி வெற்றி பெற முடியும்? வாய்ப்பே கிடையாது. சமீபமாக ஒரு பிரச்சனை கூட ஓடுது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் செலவு பண்ணலாமா அப்படின்னு ஒரு யோசனை பண்ணலாமா, வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. அப்போ உங்களுக்கே உங்க மேல உறுதி இல்லை, தன்னம்பிக்கை இல்லை. உங்களுக்கு முதல்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்க வைக்கிறதுக்கு ஆள் இருக்கா? செலவு பண்றதுக்கு பணம் இருக்கா? அவங்கள நம்பி செலவு பண்ணுவாங்களா யாராவது? இல்லை உங்க பின்னாடி வர்றதுக்கு ஆள் இருக்கா? நாலு நாள் வருவான், அந்த அண்ணன் ஐயோ உடம்புலாம் வலிக்குது அப்படின்னு தூக்கிடுவான். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படிலாம் இல்லை. கொள்கைக்காகவும் இலக்குக்காகவும் உயிரே கொடுக்குற ஆள்லாம் அங்கே இருக்காங்க. இது இது வரைக்கும் வந்த ஆளுங்கெல்லாம் அப்படிதான், கொள்கைக்காகவும் இலக்குக்காகவும் உயிரே கொடுத்த ஆளுங்க அவங்க வருவாங்க. உ உங்கள் ரசிகர்களால் வர முடியுமா? வர முடியாது.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி தான் வெற்றி பெறும், அது உறுதி.
வெற்றி பெறும் அப்படிங்கிறது, வெற்றி பெறுமா தோல்வி ஆகுமா அப்படிங்கிறது இருபத்தி ஆறுல தான் தெரியும். ஓட்டு போட்டதுக்கப்புறம், ஓட்டு என்னக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் இப்போ தமிழ்நாடுன்ற ஒரு லாரி வந்து யார் யார் கையில் இருக்குன்னா seeman கையில் தான் இருக்குது. எப்படி லாரி எவ்வளோ ஆக்சிலேட்டர் கொடுக்குறாங்களோ, எப்படி கீர் போட்டு மெரிக்கிறாங்களோ அப்படி தான் லாரி போகும் இல்லையா? அது போல் இப்போ seeman கையில் தான் டிரைவர், seeman தான். அவர் எப்படி ஓட்டிட்டு போகிறாரோ அப்படி தான் தமிழ்நாடு இயங்கும். இதில் மாற்று கருத்தே இல்லை. seeman கையில் தான் ஆக்சிலேட்டர் இருக்குது. எவ்வளோ வேகமாக மெரிக்கிறாரோ அவ்வளோ வேகமாக வண்டி போகும். ஏன்னா அவர் சொல்கிறதை தான் திமுக பண்ணிட்டு இருக்கு. சுயமாக அது செயல். அது அவர் தான் இப்போ பைலட்டு. அவர் ஃப்ளை ஃப்ளைட்டை தென் திசையா வட திசையா மேற்கு திசையா எப்படி வானூர்தியை திருப்புறாரோ அப்படிதான் இங்கே இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா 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 கட்சிகளும் வரும். இதுக்கு உதாரணம்னா ஐயா நான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எங்கள் கட்சிக்கு வந்து கூட்டணி வாங்க கூட்டணி வாங்க அப்படின்னு பல பேர் கூப்பிடுறாங்க இல்லையா? அது போல தான் இதுவும். seeman தான் இங்கே கேம் சேஞ்சர். கையை அசைக்கிறதுல தான் அதுக்கு ஆட்டம் எப்படி இருக்கு. விஜய் சொல்லுவார் இல்லையா, ஆட்டுனா எல்லாரும் ஒருத்தர் தான் பார்ப்பாங்க அப்படின்னு இல்லையா? அது போல் எல்லாரும் ஒருத்தர் தான் பார்ப்பாங்க, சீமானை மட்டும்தான். நீங்களே சீமானை தான் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து உங்களை பற்றி பெருமையாக பேசுறீங்க.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றியா.